தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மு க ஸ்டாலின் அறிவுரைப்படி தனித்து போட்டி. மு க ஸ்டாலின் அறிவுரைப்படி தனித்து போட்டி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக சட்டசபை தேர்தல் கூட்டணி அமைக்கும் வேலைகள் மும்முரமாக நடைபெறுகின்றன. திமுக, அதிமுக ஆகியவை இரண்டும் கச்சிதமாக செயல்பட்டு வருகின்றன. இந்த சூழ்நிலையில் கூட்டணியில் இடம் கிடைக்காததால் தவித்து வந்த தலைவருக்கு தனித்து போட்டியிடுமாறு மு க ஸ்டாலின் அறிவுரை கூட்டி கூறியுள்ளார். ஆம், பாட்டாளி மக்கள் கட்சி தற்பொழுது இரண்டு பிரிவாக உள்ளது. அன்புமணி ராமதாஸ் அதிமுக கூட்டணியில் உள்ளார். திமுக கூட்டணியில் டாக்டர் ராமதாஸ் இணைவதற்கு முயற்சி செய்தார். இருபது தொகுதிகள் வரை ஆரம்பத்தில் திமுக கொடுப்பதற்கு தயாராக இருந்தது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கொடுத்த நெருக்கத்தின் காரணமாக மூன்று தொகுதிகள் தான் தருவதற்கு திமுக முடிவு செய்தது. இது டாக்டர் ராமதாசுக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகம் பக்கம் டாக்டர் ராமதாஸ் பார்வை திரும்பியது. அதனுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. ஆனால் திமுக தரப்பிலிருந்து, அதாவது மு க ஸ்டாலின் டாக்டர் ராமதாஸை தொடர்பு கொண்டு தனித்து போட்டியிடுமாறு அறிவுரை கூறியுள்ளார். அறிவுரை கூறியுள்ளார் என்று சொல்வதை விட தனித்து போட்டியிடுமாறு ஆஃபர் கொடுத்துள்ளார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது ஐம்பது தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து போட்டியிட மு க ஸ்டாலின் அறிவுரை கூறியுள்ளதாக கூறப்படுகிறது. தற்பொழுது தொண்டர்கள் கலக்கத்தில் உள்ளார்கள். டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் தொண்டர்கள் தேர்தலை சந்திக்கிறார்கள். அது அதிமுக கூட்டணியில் உள்ளது. ஆனால் கூட்டணியே இல்லாமல் டாக்டர் ராமதாஸ் தனித்து போட்டியிடுவதாக கூறப்படுகிறது. இது எவ்வாறு சாத்தியம் என்று கூற தெரியவில்லை. தனித்து போட்டியிட்டால் செலவு செய்வதற்கு தொண்டர்கள் தயாராக இல்லை. ஆனால் டாக்டர் ராமதாஸ் தனித்து போட்டியிடப் போவதாக கூறப்படுகிறது. இது மு க ஸ்டாலின் அறிவுரைப்படி டாக்டர் ராமதாஸ் தனித்து செயல்பட போவதாக, தனித்து போட்டியிடப் போவதாக கூறப்படுகிறது. இது அனைத்து தரப்பினருக்கும் பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியுள்ளது.